நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். எட்டி டாக்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானில் கொந்தளிப்பு, நாடு முழுவதும் குண்டு வெடிப்பு, சிதறி ஓடும் மக்கள். பாகிஸ்தான்ல ஒரு பத்திரிகையாளர் இருக்கிறாருங்க, சையத் என்கின்றவர். அவர் தன்னுடைய சமூக வலைதளத்துல சில செய்திகளை குறிப்பிட்டு இருக்கின்றார். அந்த செய்தியெல்லாம் படிக்கின்ற பொழுது பாகிஸ்தான்ல நடக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நம்மளை கவலை அடைய செய்கின்றது. எட்ட இருந்து பார்க்கின்ற நம்மளுக்கே இந்த அளவுக்கு கவலை இருக்குதுன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த அளவுக்கு பதட்டம் இருக்கும், எந்த அளவுக்கு கவலை இருக்கும். வாழ்வதற்கு இடம் தேடி அங்கங்கே சிதறி ஓடுகின்ற நிகழ்வையெல்லாம் இந்த பத்திரிகையாளர் பதிவு செய்திருக்கின்றார். ஸோ பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒன்னாதான் சுதந்திரம் அடைந்தது. ஆனால் பாகிஸ்தானுடைய பரிதாப நிலையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. கடைசி வரைக்கும் திருந்தாத பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள். அந்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானில் அதிகார மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு சொல்றார். அப்படின்னா தேர்தல் நடக்க போதா? சபா ஷெரீப் அவர்கள் வந்து பதவி விலக போறாரா? புதுசா யார் வர போறாங்க அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதையும் நம்ம சேர்த்தே பார்க்கலாங்க. அரசியல் கட்சிகள் இடத்துல ஒரு குழப்பம் ஏற்படுகிறதாம். அதனாலே பாகிஸ்தான்ல ஜனநாயகத்துக்கு ஒரு அழுத்தம் ஏற்பட்டிருக்குதாம். ஜனநாயகத்துக்கு ஒரு அழுத்தம் ஏற்பட்டால் என்ன ஆகும்? மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும். மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற நாடாக கருதி எங்கேயாவது போயிடலாமா என்று சொல்லிட்டு சாரை சாரையா வெளியேறுவாங்க இல்லையா? அந்த நிகழ்வு தான் பாகிஸ்தான்ல நடந்து கொண்டிருக்கிறதாம். இந்த நிகழ்வெல்லாம் நடப்பதற்கு யாரா காரணம் அப்படின்னு பார்க்கும்போது சபா ஷெரீப்பு தான் அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் சபா ஷெரீப் அவர்கள் எந்த அளவுக்கு காரணமா இருக்கிறார் பார்த்துடலாமா? முதல்ல பாகிஸ்தானுடைய தென்மேற்கு பகுதியாக இருப்பது பலுச்சிஸ்தான், உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க தொடர்ச்சியாக தனிநாடு கேட்டுட்டு இருக்காங்க. அதுலயும் இந்தியா பாகிஸ்தான் விடுதலை அடைந்த காலத்துல இருந்தே வந்து பலூச் கலாச்சாரம் வேற, பாகிஸ்தான் கலாச்சாரம் வேற. பாகிஸ்தானுடன் எங்களை இணைக்காதீங்க, எங்களுக்கு தனிநாடு கொடுங்க அப்படின்னு பலூச் பகுதி மக்களும் அரசியல் தலைவர்களும் இங்கிலாந்து இடத்திலேயே கேட்டாங்க. ஆனால் பாகிஸ்தான் கலாச்சாரமும் பலூச் கலாச்சார கலாச்சாரமும் ஒன்னா இருப்பதனால ஒரே நாடாக இணைத்து சுதந்திரம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒன்னா சேர்ந்து வாழவே மாட்டோம் அப்படின்னு பலூச் பகுதியினுடைய அரசியல் தலைவர்களும் பாகிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் சண்டையிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. பலூச் பகுதி முழுக்க முழுக்க கனிம வளங்கள் நிறைந்த பகுதி. அங்க இருக்கக்கூடிய வளங்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் அரசியல் தலைவர்கள் மற்ற மாநிலங்களுக்கு ஆட்டையை போட்டு போயிடுறாங்க. அப்படி இல்லைன்னா சீனாக்காரங்கிட்ட பலூச் மக்களுடைய கனிம வளங்களை அடகு வைத்து விட்டு காசு வாங்கி தின்னுடுறாங்க. அதனால பலூச் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் தனிநாடு கேட்டு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிதான் இந்த தொடர் போராட்டத்துல நேற்று ஒரு பெரிய அசம்பாவிதமானது நடந்து போய்விட்டது.
உங்க எல்லாருக்குமே தெரியும், பலுச்சி பகுதியில் பலுச் விடுதலை இராணுவம் என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. அவங்க ஆயுதம் தாங்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். பலுச்சி பகுதியில் பாகிஸ்தானுடைய இராணுவம் இருக்கவே கூடாது என்று சொல்லிட்டு தேடி தேடி கொன்று கொண்டிருக்கின்றார்கள். அதனாலே பலுச்சி பகுதியில் வந்து பாகிஸ்தான் இராணுவத்தினர் யாருமே கிடையாது. ஆனாலும் பாகிஸ்தானுடைய அரசாங்க அலுவலகங்கள் வந்து பலுச்சி பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பலுச்சி பாகிஸ்தானுடைய ஒரு அங்கமா இல்லை. அதனால பாகிஸ்தானுடைய அரசு ஊழியர்கள் இங்க இருக்கக்கூடாது, வெளியேறுங்க அப்படின்னு பலுச்சி விடுதலை இராணுவமானது எச்சரிக்கை விடுத்தது. ஆனா பாகிஸ்தான் அரசாங்கமானது இந்த எச்சரிக்கையை காதுலயே போட்டுக்கலங்க. நேற்று என்ன பண்ணிட்டாங்க, பலுச்சி விடுதலை இராணுவமானது எங்கெல்லாம் பாகிஸ்தானுடைய அரசு அலுவலகங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குண்டை வச்சு அந்த அலுவலகங்களை தகர்த்திருக்கின்றார்கள். அப்படி பார்க்கும்போது பலுச்சி பகுதியில் பதினேழு இடங்கள்ல குண்டு வெடிச்சிருக்காங்க. ஸோ ஆபீஸில் இருந்தவனும் அவுட்டு, அந்த பகுதிக்கு போனவனும் அவுட்டு, பொதுமக்கள் குறைய தீர்ப்பதற்காக அரசு அலுவலகம் போவாங்க இல்லையா, அப்படி போனவங்களும் அவுட்டு. ஸோ ஒரு இடத்துல குண்டு வெடிச்சாவே எவ்வளோ பதட்டம் இருக்கும். பதினேழு இடங்கள்ல, அதுவும் அரசு அலுவலகங்கள்ல குண்டு வெடிச்சிருக்குன்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. அது மட்டும் கிடையாது, கோட்டாவிலிருந்து பஞ்சாப் நோக்கி பஸ்கள் தேசிய நெடுஞ்சாலையில போயிட்டே இருக்குது. பலுச்சி விடுதலை இராணுவமானது அந்த பேருந்தை மடக்குறாங்க. அப்படி மடக்கி பேருந்தில் இருக்கிறவங்களை எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா சோதனை இடுகின்றார்கள். அப்படி சோதனை இடுகின்ற போது பாகிஸ்தான்காரன் யாரு அப்படின்னு ஐடென்டி கார்டை காட்ட சொல்றாங்க. அப்படி பாகிஸ்தான்காரன் பஸ்ல எவனா போனானா அவனை இறக்கி காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று சுட்டு தள்ளி இருக்கிறாங்க. அதன் மூலமாகவே வந்து ஏகப்பட்ட பேரை பலுச்சி இராணுவமானது சுட்டு தள்ளி இருக்குது. அப்போ பாகிஸ்தான்ல இன்னும் பதட்டம் எப்படி இருக்கும் பாருங்க. மக்கள் உயிர் பயத்துல வந்து பாத்தீங்கன்னா துடிப்பாங்களா இல்லையா? காய்கறி வாங்க போனானோ இல்ல சொந்த பந்தங்களை பார்க்க போனானோ பாகிஸ்தான்காரன் பலுச்சி பகுதியில் பஸ்ஸில், ஆனா அவன் விதியேன்னு போறான். அவனுக்கும் பாகிஸ்தானுடைய கவர்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? எங்க பகுதிக்கு பாகிஸ்தானுடைய குடிமக்கள் வரக்கூடாதுன்னு சொன்னா ஏன்டா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஐடென்டி கார்டு வச்சிருந்தவங்க அத்தனை பேருமே கடத்தி சென்று சுட்டு கொன்னு இருக்கிறாங்க. இது ஒரே நாள்ல நிகழ்ந்திருக்கிறது. இவையெல்லாம் நடந்த ஒரு நாளைக்கு முன்பாக பாகிஸ்தானுடைய பக்துன் கவா மாநிலத்துல வடக்கு வெஜிரிஸ்தான் என்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில குண்டு வெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. அந்த குண்டு வெடிப்பு இன்னும் கொடுமையானது. பஸ்ஸில் ஃபுல்லா மக்கள் வராங்க. கார்ல வெடிப்பொருளை நிரப்பிக்கொண்டு அந்த பஸ்ஸில் நேருக்கு நேராக போய் மோதுகின்றார்கள். பஸ்ஸும் காரும் வெடித்து சிதறுகிறது. அதன் பேர்ல ஏகப்பட்ட பேர் உயிரிழந்து விட்டார்கள். வடக்கு வெஜிரிஸ்தான்ல இந்த தாக்குதலை தொடுத்தவங்க தெரிக்கி தாலிபான் பாகிஸ்தான்காரங்க.
குறிப்பா அதனுடைய துணை அமைப்பாக சொல்லப்படுகிறது அபீஸ் குல் பகதூர் கிரிஜி என்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு பொறுப்பேற்றிருக்குது. இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த பகுதியிலிருந்து பாகிஸ்தான்காரங்க முதல்ல வெளியேறுங்க, எங்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வடக்கு வெஜிரிஸ்தான் எந்த பகுதியில் இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆப்கானிஸ்தான் எல்லை ஒட்டிய பகுதியில் இருக்குது. அந்த பகுதியில் குண்டு வெடிப்பை நிகழ்த்தினது பாகிஸ்தான்லேயே இருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாத அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அமைப்புக்கு நாம பணம் கொடுத்து பாகிஸ்தான்ல குண்டு வெடிக்க செய்யறோமா? பாகிஸ்தான் அரசாங்கமானது நம் மீது பழி போடுகிறது. உடனடியாக நம்முடைய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் வந்து தெளிவா சொல்லிட்டார், உன் நாட்டுல குண்டு வெடிப்பதற்கு காரணம் நீயே தாண்டா, நீ தாண்டா தீவிரவாதத்தை வளர்த்த, அந்த தீவிரவாதத்தாலேயே நீ அழிகின்றாய், எங்க நாட்டு மீது ஏன்டா பழி போடுற, தேவையில்லாம பழி போடுகின்ற அரசியலை விற்று அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு பகிரங்க கண்டனத்தை இந்தியா பதிவு செய்திருக்கிறது. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய பிஜேபிக்கு அரசியலே வந்து பசுமாடு, பக்கத்து நாடு பாகிஸ்தான், இதுதான் என் அரசியல் அப்படின்வாங்க. ஆனா பாகிஸ்தான்ல குண்டுவெடிப்பு நிகழ்ந்தாலோ மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டாலோ அதுக்கு காரணம் இந்தியா தான் என்று பழி போடுவான். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலக நாடுகள் யாரும் இந்தியா மீது பழி போடுறதுல பாகிஸ்தான் அந்த வார்த்தையை நம்புவதே கிடையாது. அதனால பாகிஸ்தானுடைய பழி போடுகின்ற படலமானது இது வரைக்கும் வெற்றி பெற்றதாக சரித்திரமே கிடையாது. ஆனா இந்தியா மீது பழி போட்டா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாங்களோ என்னவோ தெரியல, தொடர்ச்சியாக இந்த மாதிரி குண்டுவெடிப்புகள்லாம் நிகழ்கின்ற போது இந்தியா மீது பழி போடுகின்றார்கள். இப்போ பாகிஸ்தான்ல அதிகார மாற்றம், இந்த அதிகார மாற்றத்தினாலதான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கிறது. ஆனாலும் அதை முடிவுக்கு கொண்டு வர முடியல. அசீம் முனீர் யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இவன் தான் பாகிஸ்தானுடைய ராணுவ படை தளபதி. ஆபரேஷன் சிந்தூரின் போது வீட்டில் இருந்தா இந்தியா கொன்னு போடும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பதுங்கு குழியில போய் பதுங்கி கொண்டிருந்தான். தன் குடும்பத்தை எல்லாம் லண்டனுக்கு அனுப்பி வைத்து விட்டான். அவ்வளவு கோழையானவன். ஆனா ஆபரேஷன் சிந்தூர் முடிவடைந்த பிறகு இந்த போர்ல நாங்க வெற்றி பெற்று விட்டோம், நான் மட்டும் ஒழுங்கா திட்டம் தீட்டவில்லை என்றால் இந்தியாவை அழிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பீத்திக்கிறான். அதனால நான் வந்து பாகிஸ்தானுடைய பிரதமராக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அசீம் முனீரனுடைய கையால் தான் வந்து பாத்தீங்கன்னா ஷபாஸ் ஷெரீப், நவாஸ் ஷெரீப்பினுடைய தம்பி தான் பாகிஸ்தான ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கின்றார். அசீம் முனீர் அவர்கள் என்ன சொல்றாரோ அதை அத்தனையும் செய்யக்கூடியவராகத்தான் இந்த ஷபாஸ் ஷெரீப் அவர்கள் இருக்கிறாரு. ஆனா அதிகாரமும் சரி பதவி போதையும் சரி யாரை விட்டது? நண்பனாகவே இருந்தாலும் பரவாயில்லடா சாமி, நீ பதவி விட்டு போ, ஆபரேஷன் சிந்தூரை நாங்க தான் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சோம், இந்த நாட்டை ஆள தகுதியானவர்கள் நாங்க மட்டும்தான் அப்படின்னு அசீம் முனீர் அவர்கள் வந்து ஒத்த காலில் நிற்கிறான். சபா ஷெரீப்பை பொறுத்த வரைக்கும் கூப்பிட்டு பேசினான், உனக்கு என்னடா வேணும், காசு வேணுமா, கொடுக்குறேன்டா, உன்னுடைய குழந்தை குட்டியெல்லாம் வெளிநாட்டில் போயிருக்கணுமா, இருக்கட்டும்டா. வெளிநாட்டில் கம்பெனி தொடங்கணுமா, அந்தாடா பணம் போய் தொடங்கிட்டு வாடா. ஊரை சுத்தணுமா, சுத்திட்டு வாடா அப்படின்னு சொல்லிவிட்டு உள்ளூர்ல ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறது. பாகிஸ்தானே பற்றி எரியுது குண்டு வெடிப்பு காரணமாக. ஜாலியா சுத்துடான்னு சொல்லிட்டு காசு கொடுத்து ஷபாஸ் ஷெரீப் அவர்கள் அசீம் முனீரை வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு வர வச்சார். வந்தவன் மீண்டும் எனக்கு பதவி கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு அடம் முடிச்சான். உடனடியாக இவனுக்கு ஏதாவது விருது கொடுத்தா கம்முன்னு இருப்பான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ஷபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து அசீம் முனீர் அவர்களை அழைத்து ஆபரேஷன் சிந்தூர்ல சிறப்பா செயல்பட்டதுக்காக ஃபீல்டு மாஸ்டர் பட்டம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டத்தை கொடுத்தார். கொஞ்சம் கூலானா, அடா சபா ஷெரீப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறான்பா, நல்ல மனுஷன், அவனுடைய பதவி வேணாம், ஆனா பாகிஸ்தான்ல ஜனாதிபதி பதவி இருக்குல்ல, அந்த பதவி கொடு. அந்த பதவியில யாரா இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அசிப் அலி சர்தாரி இருக்கிறார். அவரை தூக்கிட்டு எனக்கு அந்த பதவி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அசீம் முனீர் வந்து பாத்தீங்கன்னா ஒத்த காலில் நிக்கிறான். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் யுத்தம் நடந்தது. அந்த கார்கில் யுத்தத்தின் போது பாகிஸ்தானுடைய பிரதமராக யார் இருந்தாரு? நவாஸ் ஷெரீப் இருந்தார். இப்ப சபாஸ் ஷெரீப் இருக்கார் இல்லையா, அவருடைய அண்ணன் இருந்தார். அப்போ இந்தியாவுடன் போரிட்டு கார்கில் போர்ல பாகிஸ்தான் தோல்வியடைந்து விடுது. அன்னைக்கு ராணுவ ஜெனரலா இருந்தவர் பர்வேஸ் முஷ்ராப். அவரு பாகிஸ்தான் மக்கள் மத்தியில ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டு நவாஸ் ஷெரீப் வந்து இந்தியா கூட சமரசம் செய்துகிட்டாரு, இல்லைன்னா கார்கில் போர்ல இந்தியா வெற்றி பெற்றிருக்காது, நாம வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு சொல்லிப்புட்டு பர்வேஸ் முஷ்ராப் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி நவாஸ் ஷெரீப்பை பதவி விட்டு இறக்க வச்சுட்டு இந்த பர்வேஸ் முஷ்ராப் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய பிரதமரானா, ராணுவ ஆட்சியை நடத்தினா. தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இருந்தான். ஆனா இந்த பர்வேஸ் முஷ்ராப் மாதிரி பல பேர் பாகிஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா பதவியேற்றிருக்கின்றார்கள் ராணுவ ஜெனரலாக இருந்து. குறிப்பா சுருக்கமா சொல்ல போனோம்னா பாகிஸ்தான்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த ஒரு அரசாங்கமும் சரி ஐந்து முறை பதவியில் இருந்ததாக சரித்திரமே கிடையாதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரைக்கும் ஆயுப் கான் என்கின்றவர் ராணுவ ஜெனரலாக இருந்தார். அவர் மீண்டும் காஷ்மீர் போர்ல வெற்றி பெற்று விட்டோம், இந்தியாவுடைய பல பகுதியை பிடித்து விட்டோம் அப்படின்னு நேரு அவர்கள் ஐநா மன்றம் ஓடி போய் காஷ்மீர்ல நடக்கக்கூடிய சண்டையை நிறுத்துங்க என்று சொன்னதுனால பாகிஸ்தான் கைப்பற்றின பகுதி பாகிஸ்தான் கிட்டேயே இருக்குது. அன்னைக்கு நேரு செய்த தவறு காரணமாக அந்த வெற்றிக்கு நான் தான் காரணம்னு சொல்லிவிட்டு அன்னைக்கு இஸ்கந்தர் மிர்சா அப்படின்னு ஒருத்தர் பிரதமராக இருந்தார். அவரை தூக்கி எறிந்து விட்டு ஆயுப் கான் அவன் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய பிரதமராக பதவியேற்றுக் கொண்டான்.
இது அப்ப மட்டும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்தியா பாகிஸ்தான் யுத்தம், பங்களாதேஷ் பிறக்கிறது. அந்த தருணத்துல ஜியா உல் ஹக் இவன் தான் ராணுவ தளபதியா இருக்கிறான். அந்த தருணத்துல ஜுல்பிகார் அலி புட்டோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரதமரா இருக்கிறாங்க. ஆனா ராணுவ தளபதியா இருந்த ஜியா உல் ஹக் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஆடா நீ தலைமையில இருந்து இந்தியாவை சரியா கையாளல, அதனால நம்ம தோத்துட்டோம், இனிமே நீ ஆட்சியில் இருக்கக்கூடாது, நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராணுவ படை தளபதி ஜியா உல் ஹக் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஜுல்பிகார் அலி புட்டோவை பதவி விட்டு இறக்க வச்சுட்டு இவன் வந்து பாத்தீங்கன்னா பதவியை கைப்பற்றி கொண்டான். மொத்தத்துல இந்தியாவுடன் சண்டை நடந்தாவோ இல்ல பாகிஸ்தான்ல குழப்பம் ஏற்பட்டாவோ உடனடியாக ராணுவ தளபதிகள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை பதவி விட்டு இறக்கிட்டு இவங்க பதவியில் ஏறி உக்காந்துக்குவாங்க. இப்பவும் அதே மாதிரிதான். இப்படி அதிகார போட்டி நடக்கின்ற இந்த தருணத்துல பலுச்சி விடுதலை ராணுவமானது பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பாகிஸ்தானியர்களையும் பாகிஸ்தான் அதிகாரிகளையும் பலி கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த பகுதி மக்கள் எங்கடா வாழத்துன்னு தெரியாம இடம்பெயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பதட்டத்தில் பாகிஸ்தான் பக்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் பாகிஸ்தான் அரசாங்கமானது முடிவு கட்ட போதா, இல்ல நான் தான் பிரதமர் நான் தான் அதிபர் அப்படின்னு சொல்லிட்டு சண்டையிட்டு கொள்ள போறாங்களா என்னன்னு தெரியல. பாகிஸ்தானுடைய பத்திரிகையாளருடைய கவலையெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க நாட்டினுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே, எங்க நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை எப்பதான் மாறப்போகுதுன்னு தெரியலையே, ஜனநாயகம் மீண்டெழுமா அப்படின்னு தன்னுடைய கவலையை சமூக வலைத்தளத்துல பதிவிட்டு இருக்கின்றார். இத்தனை செய்தியும் பதிந்து ஸோ பாகிஸ்தான் பக்கத்தில் தான் இருக்குது, பத்தி எரிகிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதிகார போட்டியா, இல்லை மத வெறியா, இல்லை பலிச்சு மக்களுக்கு சுதந்திரத்தை தராம உரிமைக்காக போராடுகின்ற மக்களை ஒடுக்குவது தான் காரணமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.